நடிகை சமந்தா தசை அழற்சி நோயில் இருந்து மீண்டு வந்துள்ளார். சிகிச்சைக்காக சினிமாவிலிருந்து விலகி இருந்த அவர் விரைவில் நடிப்புக்கு திரும்புவதாக தெரிவித்திருந்தார். அதோடு உடல் ஆரோக்கியம் குறித்த போட்காஸ்ட் ஒன்றை வெளியிடுவதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் தசை அலர்ஜி நோய் கண்டறிவதற்கு முந்தைய ஆண்டு எவ்வளவு கடினமாக இருந்தது என்பது பற்றி அவர் கூறியுள்ளார். இந்த நோய் பாதிப்புக்கு ஒரு வருடம் முன்புதான் சமந்தா கணவர் நாக சைத்தன்யாவை பிரிந்திருந்தார். இது பற்றி நாக சைத்தன்யாவின் பெயரை குறிப்பிடாமல் பேசியுள்ள அவர், தசை அலர்ஜி பிரச்சனை ஏற்படுவதற்கு முந்தைய ஆண்டு நினைவிருக்கிறது. அது எனக்கு கடினமான ஆண்டு. நானும் என் நண்பர் ஹிமாங்கும் மும்பையிலிருந்து திரும்பி வந்தோம். நீண்ட நாட்களாகவே நிம்மதியாகவும் அமைதியாகவும் நான் இல்லை. இப்போது நிம்மதியாக இருக்கிறேன். நன்றாக சுவாசிக்க முடிவதை உணர்கிறேன். இனி என் வேலைகளில் கவனம் செலுத்த முடியும் என்று அவரிடம் கூறியது நினைவில் இருக்கிறது என்று நடிகை சமந்தா தெரிவித்துள்ளார்.